Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நாம் பத்தே நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் பேச்சலர்ஸ் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மசாலா பொருட்களை வறுக்கவோ அரைக்கவோ தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சமையல் தெரியாத சின்ன பசங்க கூட இதை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கனை மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கிறணும். இந்த சிக்கனில் நீல சைஸில் வெட்டின பெ பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஐம்பது மில்லி நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ அடுப்பில் நாம் பிசைஞ்சு ஊற வச்சுருக்கிற மசால் சிக்கனை வச்சு இரநூறு மில்லி தண்ணி அதில் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் தீயை வச்சிடணும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க லேசாக கலந்து பெரட்டி விடணும். பத்து நிமிஷத்தில் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே எச்சி விட்ற மாதிரி சூப்பராக வந்துடும். சிக்கனும் சாஃப்டாக வெந்திருக்கும். சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஏ கிளாஸாக இருக்கும். எல்லோரும் செய்வோம், நல்லா சாப்பிடுவோம். வாங்க.